வணக்கம் மகளே. மதுரை மாவட்டம் கீரைத்துறை மேலத்தோப்பு பகுதியை சேர்ந்தவர் தான் திலகவதி, வயது முப்பத்தி ரெண்டு. இவருடைய அண்ணன் தான் தமிழ்ராஜ், வயது நாற்பத்தி ஒன்று. இவர் ஆட்டோ ஓட்டி பிழைப்பு நடத்தி வருகிறார். திலகவதிக்கு இராணுவத்தில் பணியாற்றும் கண்ணன் என்புடன் திருமணமாகி இரண்டு ஆண் பிள்ளைகள் உள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திலகவதிக்கு மதுரை ஜெய்ஹிந்த்புரம் பகுதியை சேர்ந்த ராகவேந்திரன் என்பவருடன் தவறான தொடர்பு இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இந்த விஷயம் எப்படியோ திலகவதியின் கணவனுக்கு தெரிய வந்தது. அவர் தன்னுடைய கண மனைவியின் தகாதயுறவை கண்டித்து இருக்கிறார். இருந்தபோதிலும் திலகவதி கேட்காமல் தொடர்ந்து அவருடைய கள்ளக்காதலுடன் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்ததால் அவரை விவாகரத்து செய்ய முடிவு செய்தார். இதனால் இந்த விவகாரம் திலகவதியின் சகோதரனான தமிழ்ராஜின் கவனத்திற்கு வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அண்ணன் தங்கையை கண்டித்தும் இருக்கிறார். ஆனால் அண்ணனின் பேச்சை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து திலகவதி கள்ள தொடர்பில் இருந்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த தமிழ்ராஜுக்கும் திலகவதிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நேற்று வழக்கம் போல இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட ஆத்திரத்தில் வீட்டிலிருந்த கயிற்றால் திலகவதியின் கழுத்தை நெரித்து அவருடைய அண்ணனான தமிழ்ராஜை தன்னுடைய தங்கையை கொடூரமாக கொலை செய்திருக்கிறார். தங்கையை கொலை செய்த தமிழ்ராஜ் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடியும் உள்ளார். இதையடுத்து அக்கம்பக்கத்தினர் காவல்துறைக்கு கொடுத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த கீரைத்துறை காவல்துறையினர் கயிற்றில் தொங்கியபடி சடலமாக கிடந்த திலகவதியின் உடலை மீட்டு உடற்கூறாய்வுக்காக அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து தொடர்ந்து கொலை குறித்து வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள தமிழ்ராஜையும் கீரைத்துறை காவல்துறையினர் வலைவீசி தீவிரமாக தேடியும் வருகிறார்கள். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.